புதுசாக தாய் சம்பிங்கன்னு ஒன்று வந்திருக்கு. நான் அதுவும் இந்த வீடியோ காட்டுறேன். செண்பகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போதைக்கு ரெண்டு கலர் இருக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னா நீங்க பெரிய மரம் தான் உங்களுக்கு பூ பூத்திருக்கும். முன்னெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு செடிகள். ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் நமக்கு அவைலபிள் இருக்கு. செடி மாதிரி வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலா ஒரு சப்போர்ட் மாதிரி இருக்கு. அடியில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சில்வர் கலர் கோட்டிங்லாம் வருது. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலா நீங்க வச்சிட்டீங்கன்னா போதும், அது பாட்டு ஆட்டோமேட்டிக்கா பூக்கள் வந்துட்டே இருக்கும். ஒரு சூப்பரான ரெட்டியா இருக்கும். டெய்லி சாமிக்கு பூஜை போறதுக்காவது, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைக்கு பூ கட்டி வைக்கிறதாவது எல்லாம் போல வரும். அந்த கிரீப்பர் நீங்க ஏன்னா ஒரு ஆர்ச் மாதிரி ஏற்றி விடணும், வீட்டு மாதிரி ஏற்றி விடணும், இல்ல ஒரு கார் செட்டு மாதிரி ஏற்றி விடணும். இது சீக்கிரமாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வரும். நார்மல் மனோரஞ்சிதம் வாங்கி வச்சீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் சூப்பரா இருக்குங்க. ஒரு சாமிக்கு பூஜைக்காவது இல்ல வண்டிக்கு வைக்கிறதாவது அழகா இருக்கும். இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் பண்ணி பாருங்க, நல்ல வாசனையா இருக்கும். டிஃபரெண்டான ஒரு சென்ட் வாசனை வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு நிறைய பேர் நிறைய ரோசா. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பூ வகைகள் என்னென்ன இருக்குது. ஓகேங்களா? வாசம் தரக்கூடிய பூக்கள், நம்ம வந்து மல்லிப்பூவாவது, நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுறதாவது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அழகுக்காக வைக்கக்கூடிய பூக்களாவது எல்லாமே இந்த வீடியோவில் காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நிறைய பேர் அதிகமாக விரும்பி வாங்கக்கூடிய பூக்களும் இந்த வீடியோவில் வரும், நீங்கள் பாருங்கள். ஏன்னா அதிகமாக விரும்பி வாங்கக்கூடிய பூக்களை பற்றி தான் இந்த பார்க்க போகிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த செடி தான் மேக்ஸிமம் வாங்குவாங்க. நிறைய பேர் விரும்பி கேட்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதோட வாசனையும் அழகாக இருக்கும், பூ பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். மனம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நடக்கும் போதாவது போகும்போதாவது அந்த அளவுக்கு வாசனை வரும். ஓகேங்களா? மனோரஞ்சிதமாவது அந்த பார்த்தீங்கன்னா லாங்கி லாங்கி ஓகேங்களா, ஹைப்ரிட் மனோரஞ்சிதம். அதுலேயே பார்த்தீங்கன்னா புதுசாக தாய் சம்பிங்கன்னு ஒன்று வந்திருக்கு. நான் அதுவும் இந்த வீடியோவில் காட்டுறேன். செண்பகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போதைக்கு ரெண்டு கலர் இருக்குது. ஓகேங்களா? வயலட் கலர் இருந்துச்சு, அது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. இப்போ வந்து பியூர் ஒயிட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், இந்த மாதிரி ரகம்லாம் இருக்குது. முன்னே ராம்பூர் மல்லி இருக்குது, இருவாச்சி மல்லி, இது மாதிரி வந்து கலெக்ஷன் நிறையவே அடிக்கிட்டே போகலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கலெக்ஷன்லாம் காட்டுறேன், நீங்கள் பாருங்க. ஓகேங்களா? ஏன்னா ஏன் காட்டுறேன்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அனுப்ப போகிற பிளான்ட் எந்த சைஸ் இருக்குது, நீங்கள் எப்படி பராமரிக்கலாம் அப்படின்னு வீடியோ பார்த்துலாம். ஓகேங்களா? செடிகளெல்லாம் ரேட்டு, செடியோட விலையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், கேட்லாக் வரும். நீங்கள் அதிலே புக் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நியரஸ்ட்டு உங்களுக்கு எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்க்கு அனுப்புவோங்க, நீங்கள் போய் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை எனக்கு ப்ரொஃபஷனல் கொரியர் அனுப்புனா நாங்கள் மீடியம் சைஸாக பார்த்து நாங்கள் வந்து மண்ணு ரெடியூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு அனுப்புவோங்க. கொரியர் சார்ஜ் நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இதுதான் பிடிச்சிருங்க. இப்போ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற பூச்செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக எல்லோரும் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு பூனை வந்து பார்த்தீங்கன்னா செண்பக பூ. ஓகே, ஆனால் அந்த செண்பக பூச்செடி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர்கள் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நார்மல் ஒயிட் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் இருக்குது, பியூர் ஒயிட் இருக்குது. ஓகேங்களா? இது மூணுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரு. இதோட பூக்கள் நீங்கள் பார்க்கலாம். ஓகே, நல்லா வந்து எல்லோ கலரும் ஆரஞ்சு கலரும் மிக்ஸ் மிக்ஸ் ஆன மாதிரி தான் இருக்கும். இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா ஒரு நறுமணம் உள்ள ஒரு பூ. ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை, ஃப்ராக்ரன்ஸ் உள்ள ஒரு பூன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே இப்படி நடக்கும்போது அதாவது வாசனை குமு குமுன்னு வரும். தலைக்கே ஒரு பூ வச்சுட்டு போவாங்க. ஓகேங்களா? ஒரு அற்புதமான ஒரு செடி தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய மரம் ஆகி தான் உங்களுக்கு பூ பூத்துருக்கும், முன்னெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு செடிகள். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஒரு தொட்டிலையோ ஒரு சின்ன இடம் இருந்தால் கூட அதிலே வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட மொட்டுக்கள் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுக்கள் வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் நம்மக்கிட்ட வந்து பிளான்ட்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு நான் காட்டுறேன், அதுவும் பார்த்துக்கோங்க.
இது எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு நான் தெளிவாக சொல்கிறேன், இப்போ பார்த்துக்க ஓகேங்களா. இதை செண்பக பூச்செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிழலும் வெயிலும் இருக்கிற பிளேஸில் தான் நீங்கள் பிளான்டேஷன் பண்ணணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக சன்லைட்டில் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கருகி வரும், கொஞ்ச நாளைக்கு தாக்கு பிடிச்சி வரும், அப்புறம் வந்து வளர ஆரம்பிச்சா டக்கு டக்குன்னு வளர்ந்துடும் ஓகேங்களா. அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிழலும் வெயில் இருக்கிற இடத்துல வைக்கணும். இல்லை நான் மொட்டை மாடியில் தான் வைக்கணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் செவுத்து ஓரம் ஓகேங்களா, இந்த வால் ஓரெலாம் நீங்கள் பிளான்டேஷன் வைக்கக்கூடாது ஓகேங்களா. ஒரு க்ரோ பேக்கில் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு செடிக்கு சென்டர்லையோ அந்த மாதிரி க்ரோ பேக்கில் வச்சு நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். அப்படி எப்படி வா எந்த மாதிரி க்ரோ பேக்னு கேட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக்கோ இல்லை வந்து ஒரு ஃபோர்டீன் இன்ச் பாட்டு இல்லைனா வந்து ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் பாட் அந்த மாதிரி இருந்தாவே போதும். அதிலே நம்ம வந்து செண்பக பூ செடியை வளர்க்கலாம். டெய்லியும் நீங்கள் பூக்கள் பறிக்கலாங்க. பாருங்கள், இந்த பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலைக்கும் வந்துகிட்டே இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டினியூஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்குன்னு டெய்லியும் பூக்கள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது வளர வளர தான் உங்களுக்கு டெய்லியும் பூக்கள் வரும். பூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸ் வரும், இன்னும் நீட்டாக பெருசாக வரும், நல்லா வாசனையாக இருக்கும் ஓகே. ஆனால் கலர் எல்லாமே நீங்கள் பார்த்துக்காங்க. நாங்கள் கொடுக்கக்கூடிய பிளான்ட்ஸ் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொபோஷனல் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக தான் இருக்கும். எம்எஸ்எஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் பாருங்கள், நாலு அடி இருக்கும், மூணு அடி நாலு அடி, நல்லா பெரிய பெரிய பிளான்ட் ஓகேங்களா. எல்லாத்துலேயும் மொட்டுக்கள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா மொட்டுக்கள்லாம் இருக்காதுங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது மொட்டுக்கள் இருக்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் இருக்கிற செடி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நர்சரிக்கு ஆறாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வரவங்களாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. எல்லாமே மொட்டுகள் வர ஆரம்பிச்சிருங்க. வந்து பிளான்டேஷன் வாங்கி வச்சு ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளேயே எல்லாமே உங்களுக்கு மொட்டுகள் வந்துடும். இல்லையா ஒரு மாதத்துக்குள்ளேயே மொட்டுகள் வர வந்து ஆரம்பிச்சிடும். சூப்பராக வருங்க எல்லாம் எல்லாமே ஓகேங்களா. நல்லா பாருங்கள், எத்தனை பிரான்ச்சஸோட சூப்பராக இருக்குது. இல்லை சிங்கிள் கிளை ஓகேங்களா. அங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்க பிளான்ஸ் கூட உங்களுக்கு வரும் ஓகேங்களா. நீங்கள் எந்த பிளான்ட் வேணுமோ வாங்கிக்கலாம், எல்லாமே கிராஃப்டடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிராஃப்டடுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துளிர்கள் எல்லாமே வரும். இந்த லீஃபுக்கு இந்த லீஃபுக்கு நல்லாவே வித்தியாசம் வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணும்போது நீங்கள் கிராஃப்டிங் வரைக்கும் க்ளோஸ் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா இங்கேருந்து வரக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடணும் ஓகேங்களா. இதுதான் ப்ரொசீஜருங்க. ஆட்டெரு மாட்டெரு தொழு உரங்கள் போட்டாவே போதும், செண்பக பூச்செடி நல்லாவே பூக்கும். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு செடி இல்லைங்க, கிட்டத்தட்ட வந்து டென் தௌசண்ட் பிளான்ட் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ செடி இருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். இது எல்லாமே செண்பக பூச்செடி தாங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே செண்பக பூச்செடி தான். சூப்பராக இருக்குது, எல்லாமே தரமான பிளான்ட்ஸு. நீங்கள் எவ்வளோ வேணுமோ புக் பண்ணிக்கலாம். யாருன்னா தோட்டம் வைக்கணும் கூட வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா தோட்டம் வைக்கணும் பார்த்தீங்கன்னா ஒரு பூவோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா நானூறுரூவா வரைக்கும் போகுது ஓகேங்களா. வந்து பூவே மாலை கட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் ஃபேக்டரிக்கும் போது, பவுட்ரு தயாரிக்கும் போது, ஊதுபத்தி தயாரிக்கும் போது, இந்த மாதிரி நிறைய யூசஸ் இருக்குது ஓகேங்களா. செண்பக பூச்செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் யார் யாரும் திருப்பதிக்கு போனீங்கன்னா திருப்பதியில் வந்து விருட்சக பூவாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா திருப்பதி மரம் ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செண்பக பூ மரம் தான் இருக்கும். அதனால் செண்பக பூ யாராக இருக்கலாம் விருப்பப்பட்ட வேணும்னு நினச்சிங்கன்னா செடிகள் சூப்பராக இருக்குது. அது எப்படி வளர்க்கணும், எந்த மாதிரி உரம் போடணும்னு சொல்லியாச்சு. அடுத்து இது எப்படி பா அடுத்து என்ன செடின்னு பார்க்கலாம் வாங்க. பியூர் ஒயிட் இருக்குது, அந்த பியூர் ஒயிட்டை பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் செண்பக் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூவஸ்ட் கலெக்ஷன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து நிறைய பேர் விரும்பி அதிகமாக இப்போ வாங்குறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மல் ஒயிட்டை காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஒயிட் கலரில் இருக்கும், பூவோட வாசனை நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா மெக்னோலிலான்னு சொல்லுவாங்க, மெக்னோலிலா சாம்பான்னுவாங்க, மெக்னோலிலா ஃப்ளவர்னுவாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இலையை நீங்கள் நார்மலாக செண்பக பூச்செடி இலை மாதிரி வராது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலாக ஒரு சப்போட்டா இலை மாதிரி இருக்குது. அடியில் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சில்வர் கலர் கோட்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஏன்னா சிமெண்ட் கலர் கோட்டிங் மாதிரி இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலராக இருக்கும். ஓகேண்ணா, இது எல்லாமே மொட்டு தாங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு இலைக்கு எத்தனை எத்தனை மொட்டுகள் இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா பூவோட சைஸும் பார்த்தீங்கன்னா லென்த்தாக வரும். பூ எல்லாமே ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுகள் வைக்கும். ஓகேங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெரஸ் கார்டனுக்கு ஒரு சூட்டபுளான வெரைட்டி தான். ஒரு மொட்டை மாடியில் வச்சு செண்பக பூ பறிக்கணும், அந்த வெரைட்டி வாங்கிக்கலாம். இது எல்லா ஊர் கிளைமேட் சூட்டபுள் ஆகும்னா எல்லா ஊர் கிளைமேட் சூட்டபுள் ஆகும். ஓகேங்களா, நீங்கள் தமிழ்நாடாவது ஆந்திராவது கர்நாடகாவது எல்லா பிளேஸ்லையும் வச்சு வளர்க்கலாம். நார்மலான பராமரிப்பு தாங்க, ஒன்றும் பராமரிப்பு இல்லை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்கள் பாருங்கள், எல்லாமே ஒட்டு செடி தான், எல்லாமே கிராஃப்டட், எல்லாம் பாருங்கள் மொட்டுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இது பியூர் ஒயிட் செண்பகம். ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப ரேர் தான். இந்த மாதிரி இந்த வெரைட்டிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மக்கிட்ட வாங்கினவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏன்னா தம்பி இவன் ரேருன்றான் அப்படின்னு. இதெல்லாம் வந்து நீங்கள் ஏன்னா பார்த்துருந்தா சொல்லுங்கள். ஓகே, அங்கே பாருங்கள், எல்லாமே மொட்டுகள் சின்ன செடியிலே பாருங்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் ஃபீட் ஹைட்டு தான் இருக்குது. எல்லாமே மொட்டுகள் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொன்று. இதோட வாசனையும் நல்லா இருக்கும், ஃப்ராக்ரன்ஸும் இருக்கும். பிளான்ட் எல்லாமே சூப்பராக இருக்குங்க பாருங்கள். இதுலேயும் மொட்டு பாருங்கள், இதுலேயும் சின்ன சின்ன செடியிலும் மொட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட்டு இருக்கிறதே வேணும்னா சின்ன செடியாக இருக்கும். மொட்டு இல்லாத செடி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் நல்லா வளர்ந்துருக்கு. ஓகேங்களா, இதெல்லாம் அடுத்தடுத்து மொட்டு வந்துடும் எல்லாமே. இங்க பாருங்கள், மொட்டுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. மூணு அடி டு நாலு அடி இருக்குது, ரெண்டு அடி டு மூணு அடி நாலு அடி அப்படி கலந்து தான் இருக்கும். ஓகே, ஆனால் ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, நிறையவே இருக்குது. இது நார்மலான பராமரிப்பு தான். ஓகே, ஆனால் நீங்கள் வந்து டைரெக்டான சன்லைட்லேயே வச்சு வளர்க்கலாம். அந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. பிளான்டேஷன் பண்ணும்போது மட்டும் உஷாராக இருக்கணும். நல்லா கவரை கிழிச்சிட்டு அதை நீட்டாக அழகாக போட்டு ரெட் சாயில் போடணும். செம்மண் போட்டு வச்சிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். ஏன் ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் பாட்டு இருந்தால் போதும். முன்ன சொன்ன மாதிரி தாங்க செண்பகத்துக்கு நார்மலான ஒரு பராமரிப்பு தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் மொட்டு தான். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. மொட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வரும். ஏன்னா இப்போ கருப்பாக இருக்குது, ஏன்னா மொட்டு கருகி வருதுன்னு கேட்காதீங்க. இது மேலே கருப்பாக தான் இருக்கும். இது வெடித்து உள்ள தான் பியூர் ஒயிட்டாக வரும். ஓகேங்களா, இங்கே பாருங்கள் எல்லாமே மொட்டு தான். இது மொட்டு பாருங்கள், இது மொட்டு, இதுலேயும் பாருங்கள் மொட்டு. இப்போ யாராவது பியூர் ஒயிட் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மொட்டாக தான் கிடைக்கும். ஓகே, யாராருக்கு வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. பியூர் ஒயிட் செண்பகம். ஓகேங்களா, வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா லப்பர் காக்கட்டான். ஓகேங்களா, காக்கட்டானே பார்த்தீங்கன்னா ஒயிட் காக்கட்டான், கலர் காக்கட்டான் அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா லப்பர் காக்கட்டான். ஒரு நாள் பூ இருக்கலாம், நீங்கள் அடுத்த நாள் பூ எடுத்துக்கலாம், அதுக்கான நாள் பூ எடுத்துக்கலாம். என்றைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் போதும் அன்றைக்கி கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் மேக்ஸிமம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்தை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா, ஒரு விவசாயம் செய்யக்கூடிய ஒரு பூ தான். ஏன்னா ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவா, நூற்றம்பது, இரநூறுவா வரைக்கும் போயிட்டு இருக்குது. கரெக்டான ரேட் தெரில. ஆனால் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் ஃபார்மர் எல்லாருமே வைக்கலாம். ஓகேங்களா, யாருன்னா லப்பர் காக்கட்டான் தேவைப்பட்டுச்சுன்னா தோட்டத்துக்கு நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். இதில் வந்து சுமார் சூப்பராக இருக்கும். இல்லை ஒரு ஐம்பது செடி வேணும், எனக்கு நூறு செடி வேணும்னா நாங்கள் பார்சல் சர்வீஸ் மூலமாக கூட அனுப்புகிறோங்க. ஓகேங்களா, ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்த பஞ்சு பஞ்சாக தான். அங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு கிளை இருக்குது. அங்கே பாருங்கள் எத்தனை மொட்டுகள் வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எத்தனை மொட்டு. அடுத்தடுத்து பட்ஸும் வரும், பூக்களும் பறிக்கலாம். டெய்லி பூக்கள் பறிக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு சூப்பரான வெரைட்டி தான் இது. ஆனால் பூவோட வாசனை வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தாங்க. வந்து வாசனை காக்காட்டான் பூனாவே வாசனை கொஞ்சம் கம்மியாக தான் வரும். வாசனை சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காது. ஓகேங்களா, இந்த லப்பர் காக்கட்டான் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குனா வீட்டு யூஸ்க்கு யாருக்குனா வேணும், ஒரு செடி ரெண்டு செடி வேணா கூட நீங்கள் புக் பண்ணினா கூட நாங்கள் அனுப்பிடுறோங்க எம்எஸ்எஸ்ல. ஓகேங்களா, நீங்கள் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ப்ரொஃபஷனல் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் வாட்டர் can அதில் கூட வச்சுக்கலாம். இல்லை பன்னெண்டு பன்னெண்டு குரோ பேக், இல்லை ஒரு பத்து இன்ச் பாட்டு, ஒரு சின்னதாகவே இருந்தால் நார்மலாக வளர்த்துக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் வச்சுட்டிங்கன்னா போதும், அது பாட்டு ஆட்டோமேட்டிக்காக பூக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சூப்பரான வெரைட்டி. தோட்டத்துக்கு மேக்ஸிமம் வைக்கிறதா இருந்தால் லப்பர் காக்கட்டான் ரொம்ப ரொம்ப ரேர் தான். நிறைய பேர் கேட்டீங்க. நம்மக்கிட்ட ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட ஐ ஐயாயிரம் செடி இருக்குது பாருங்கள். இங்கே எல்லாமே இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே இருக்குது. ஃபுல்லாக ஐயாயிரம் பிளான்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் பல்காக இருக்கணும் தேவைப்படுச்சு, எனக்கு ஆயிரம் செடி வேணும், ஐநூறு செடினா நேரடியாக வாங்க. சூப்பரான பெஸ்ட்டான ப்ரைஸ் பண்ணி தரேங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? லப்பர் காக்கட்டான் பொறுத்த வரைக்கும் அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா கலர் காக்கட்டான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கலராக இருக்கும். பூ வெடிச்சா ஒயிட் கலராக இருக்கும், ஆனால் மொட்டு எல்லாமே சிகப்பு கலரில் இருக்கும். இங்கே பாருங்கள், செம்ம நல்லா ஒரு மீடியமான ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது. ரொம்ப வாசனை இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா மைல்டான ஒரு ஃப்ராக்ரன்ஸ் தான். ஆனால் பூக்கள் பாருங்களேன், ஒரு எவ்வளோ பூக்கள் வச்சுருக்குன்னு. கிளை கிளை எல்லாமே மொட்டு தான். ஒவ்வொரு கிளையிலும் அந்த இலை வர்றது எல்லாமே மொட்டு தான். பட்ஸ் எல்லாமே லைனாக வந்திருக்கு. அந்த அளவுக்கு வரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செடி தான், ஒரு மூணு அடி மூணு அடிக்குள்ளே தான் வளரும். நல்லா பிரான்ச்சஸ் வரும், நிறைய பூக்கள் எடுக்குங்க, சூப்பராக இருக்கும். டெய்லி சாமிக்கு பூஜை போடுறதுக்காவது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைக்கு பூ கட்டி வைக்கிறதாவது, எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட்டான வெரைட்டினா இது சொல்லாங்க. ஏன்னா டெய்லி பூக்கள் இருக்குது. இந்த கொத்து ஒரு செடியை பார்த்தாவே தெரியும். ஒன்று பாருங்கள், இங்கே பாருங்கள், அடுத்த செடி பாருங்கள், எல்லாமே மொட்டுக்களை வர ஆரம்பிச்சுட்டே இருக்குது. பட்ஸ் எல்லாமே வர ஆரம்பிக்குது. இங்கே பாருங்கள், இது எல்லாமே பாருங்கள், எத்தனை லைனாக மொட்டுக்கள் வந்துருதா பாருங்கள். இங்கேயும் மொட்டை, இங்கே மொட்டை, இங்கே மொட்டை, லைனாக மொட்டுக்கள். இதெல்லாம் ஒரு சூப்பரான வெரைட்டி. இதெல்லாம் எந்த மாதிரி இந்த மாதிரி மொட்டுக்கள் வரணும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டிஏபி உரம் போடணுங்க. ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு விட்டு நல்லா தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், நல்லா பூக்கள் நிறைய வைக்கும். செடி இலையும் கருப்பாக வரும். ஓகேங்களா? அதே மாதிரி க்ரோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மோனோ ப்ளஸ் மருந்து கூட அடிச்சுக்கலாம். இல்லை நீம் ஆயில், பஞ்சகாவி இதெல்லாம் எதனா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த கலருக்காக நான் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ தரமான பிளான்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணும் மக்களும் புக் பண்ணிக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பூவோட சைஸ் எல்லாமே பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு நிறைய பேர் நடுறாங்க. ஓகேங்களா? விவசாயிங்க நிறைய பேர் நிறைய பேர் நட்டுருக்காங்க. உங்களுக்கு தோட்டத்துக்கு யாருக்குன்னா வேணும்னா கூட வாங்கிக்கலாம். பல்காக நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு ஐநூறு பிளான்ட் கிட்ட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் காக்கட்டான். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்டல் ரங்கூன் மல்லி. ஓகே, ஆனால் அந்த ரங்கூன் மல்லிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் உள்ள ஒரு மல்லி தாங்க. ஓகே, நல்லா அடுக்கடுக்காக பூக்கள் நல்லா கொத்து கொத்த பஞ்சாக வரும். நல்ல ஃப்ராக்ரன்ஸாக இருக்குது பாருங்களேன். நல்லா கலர் கலராக பூக்கும். உங்களுக்கு ஒரு கலர் மட்டும் இல்லைங்க, இதில் வந்து நீங்களே பார்க்கலாம். லைட்டு வந்து பிங்க்கு, ஒயிட்டு, டார்க்கு வந்து ரெட்டு, அப்புறம் லைட்டு ரெட்டு, இதெல்லாமே கலந்து மிக்ஸ் ஆன பூ தான். பூக்கள் எல்லாமே கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, அதனால் பஞ்ச் பஞ்சாக தான் அந்த மாதிரி வரும். மொட்டுக்களை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து பாருங்கள். மொட்டோட சைஸ் பாருங்களேன், எந்த அளவுக்கு லென்த் லென்த்தாக இருக்குன்னு. இதுதான் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்டர் ரங்குன்னு மல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா கொடி போல் ஓடுறது. ஓகே, ஆனால் கீப்பர் நீங்கள் ஏன்னா ஒரு ஆர்ச் மாதிரி ஏற்றி விடணும், வீட்டு முன்னாடி எங்கன்னா ஏற்றி விடணும், இல்லை ஒரு கார் செட்டு முன்னாடி ஏற்றி விடணும், இல்லை நான் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கேன், இல்லை டீ கடை வச்சுருக்கேன், அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வைக்கணும், அட்ராக்ஷனாக இருக்கணும்பா அப்படின்னு ரோட் சைடில் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த பிளான்ட் வாங்கி வைக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டை டெரஸ் கார்டன் வச்சிருந்தா கூட டெரஸ் கார்டன் மேலே அழகாக நீங்கள் ஆர்ச் மாதிரி போட்டிருந்தீங்க, கீழேருந்து பார்க்கும்போது அழகாக லுக் வரும்னா இதை வச்சு விட்டிங்கன்னா அழகாக பூக்கள் அழகாக பூத்து குலுங்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேன் பூச்சி வர்றதாவது, பட்டாம்பூச்சி பறக்கிறதாவது, வாசனையாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கு லுக்காக இருக்கும். ஓகே, சூப்பரான வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட். ஓகே, அந்த மாதிரி பெரிய பிளான்ட் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இதுலேயே சின்ன பிளான்ட்ஸ் வேணால் பார்த்தீங்கன்னா நமக்கு காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாம். ஓகேண்ணா, இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட மூணு அடி நாலு அடியில் இருக்குது. பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பூக்களோட நம்மக்கிட்ட இல்லைங்க, பூக்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். ஆனால் சூப்பரான பிளான்ட்டுங்க. வச்ச உடனே உங்களுக்கு பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு one month one month to ஒரு டூ மந்த்ஸில் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்தானே ஒரு கொடி கட்டி நல்லா ஒரு சுற்றி விட்டிங்கன்னா போதும், அப்படியே செடிகள் மேலே ஏறி ஏறி அப்படியே வந்துடும். நீங்கள் ஒரு வால்லையாவது இல்லை ஒரு ஸ்டிக்கை வச்சே கட்டி ஏற்றி விட்டுக்கலாம். பூவோட வாசனை சூப்பராக இருக்கும். ஓகே, ஆனால் ரங்குன் மல்லியிலே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்டர் ரங்குன் மல்லி தரமான பிளான்ட்ஸ். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு கொத்து வரும்போது எந்த அளவுக்கு கொத்தாக வருதுன்னு. ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா அடுக்குங்க. நார்மல் வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்காது. அது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிளாக பூ வரும். ஆனால் இது பஞ்சாக பூ வரும். மொட்டோட சைஸ் இருக்குது, கலராக இருக்கும். நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸான ஒரு ஃப்ளவர். டபுள் பெட்டல் ரங்குல் மல்லி யாருக்குன்னா வேணும்னு நினச்சின்னா கேட்லாக்ல இருக்குது, செக் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் பென்டான்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி பூலே ஒரு நியூவஸ்ட் ரகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா பூக்கள் எல்லாமே இந்த மாதிரி வருங்க, நல்லா வெடிச்சு கொய்யாப்பழம் அந்த பூக்கள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வெடிச்சு வரும். இது மேலே எல்லாமே மகரந்த பூக்கள் எல்லாமே இருக்கும். பார்க்கறதுக்கு அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குங்க. ஒரு சூப்பரான வெரைட்டி தான். இது எல்லாமே ஒரு தொட்டியில வச்சு வளர்த்துக்கலாங்க. ஓகே, ஒரு அழகுக்காக வைக்கணும். ஒரு வீட்டு முன்னாடி ரெண்டு சைடுனா தாராளமாக ரெண்டு வச்சுக்கலாம், அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்லா பூக்கள் வரும். மொட்டுக்கெல்லாம் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் மொட்டுகள் இருக்குது பாருங்கள், பஞ்ச் பஞ்சாக மொட்டுகள் எல்லாமே லைனாக. ஓகே, செடியோட வளர்ச்சி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபீட் ஹைட்டில் சூப்பரான பிளான்ட் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தொட்டி, ஒரு பதினாறு இன்ச் பாட்டு இல்லை ஒரு பதினஞ்சு பதினஞ்சு க்ரோ பேக்கு இந்த மாதிரி இருந்தாவே போதும், நார்மலாக வளர்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் எந்த உரம் போடணும் இந்த மாதிரி பராமரிப்பு எப்படியும் கிடையாது. ஓகே, நார்மலாக நீங்கள் வச்சுட்டீங்கன்னா போதும், நார்மலாகவே வளர்ந்து அழகாக பூ பூக்கும். ஓகே, ஒரு சூப்பரான வெரைட்டி தான். இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையவே இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் மொட்டுக்கள் வந்து கொட்டிருச்சு, எல்லாமே மொட்டுக்கள் வந்து கொட்டிருச்சு. அடுத்து மொட்டுக்கள் ரெடியாக ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. இதெல்லாமே பிளான்ட் எல்லாமே சூப்பராக இருக்குங்க பாருங்களேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேன் பூச்சிகள் நிறைய வரும். தேன் பூச்சிகள் வரனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அடுத்தது மகரந்த சேர்க்கை நடைபெறனால வந்து பார்த்தீங்கன்னா பூக்களும் அதிகமாக பெருக்கும். இல்லை பழங்காய் பூ செடிகளை வச்சிருந்தா, ஃப்ரூட்ஸ் ஐட்டம் வச்சிருந்தா கூட உங்களுக்கு நிறைய பூக்கள் எடுத்து நிறைய காய்கள் வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா, யாருக்குன்னா மெட்ரோ ஃப்ளவர் வேணும், கோல்டன் பென்டா வேணும்னு நினச்சின்னா புக் பண்ணிக்காங்க. தரமான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நியூவஸ்ட் கலெக்ஷன். நம்ம நர்சரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய கலெக்ஷன். என்னடா பூன்னு பார்க்குறீங்கன்னா மனோரஞ்சிதம். ஓகேங்களா, மனோரஞ்சிதத்திலே பார்த்தீங்கன்னா இது வந்து தாய் சம்பிங் மனோரஞ்சிதம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வரும். நார்மல் மனோரஞ்சி வாங்கி வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பூக்கள் வரும். இது பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்தில் எல்லாமே ஈல்டு வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஏர் லேயர் மெத்தடில் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதர் பிளான்ட்டை நான் வீடியோ சைடில் போகிறேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, அது எப்படி பூக்கள் வந்திருக்குன்னு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஸ்டாண்டில் வச்சுருக்காங்க. இப்படி ஏறி இப்படி போய் இப்படி ஆர்ச் மாதிரி வந்திருக்கு. ஓகே, கொடி மாதிரி வந்து நிறைய பூக்கள் வைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டெரஸ் கார்டனுக்கு ஒரு பெஸ்ட்டான சூட்டபுளான வெரைட்டின்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு இன்ச் பாட்டோ இல்லை இருபத்தி ஒன்றுக்கு இருபத்தொன்று குரோ பேக்காக அதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா போதும், அருமையாக பூக்கள் வரும். பூவோட வாசனை உங்களுக்கு எல்லாமே தெரியும். மனோரஞ்சி வச்சா பாம்பு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்புலாம் வராதுங்க.
அது வந்து அது பாட்டுக்கு அது வேலையை செய்யுது, நாம நம்ம வேலையை செஞ்சால் போதும். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா மனோரஞ்சித பூச்செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஒரு ஈல்டு வரும்னு நினச்சிங்கன்னா இந்த தாய் சம்மிங் செடி வாங்கிக்கிங்க. சூப்பராக இருக்குது. ஏர்லை எல்லாமோட பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா மூணு அடி இருக்குது. ஒரு மூணு அடி டு நாலு அடி சூப்பராக இருக்கும். இது பார்க்குறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முன்சி தயார மாதிரி இருக்கும். இல்லைன்னா பிளாக் சப்போட்டா லீஃப் மாதிரி இருக்கும் பாருங்கள். நார்மல் லீஃப் மாதிரி தெரியாது உங்களுக்கு. எல்லாமே நல்லா பெருசு பெருசாக ப்ராடாக வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா மனோரஞ்சித தாய் சம்பிங் மனோரஞ்சிதம் நம்ம கேட்லாக் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பூ நாலு கிளிப் மாதிரி வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் மாறும். அதுக்கு டார்க் எல்லோ கலர் மாறும். நல்லா ஒரு ஃப்ராக்ரன்ஸான ஒரு பூ. ஓகேங்களா? இந்த பூக்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா பூ மாலை கட்டுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட் ஃபேக்ட்ரிக்கு போகுது, நிறையா ஆகுதுங்க. ஒரு பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கிது. ஓகேங்களா? ரெண்டு ரூபா மூணு ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. மாலை கட்டுறதுக்கு நிறையா. நீங்கள் வந்து இப்போலாம் திருப்பூர் சைடு மதுரை சைடெலாம் போனீங்கன்னா இந்த பூவில் வந்து பார்த்தீங்கன்னா மாலை கட்டி இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் ஆகுது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் ஆகுது, எல்லாத்துக்குமே இது கட்டுறாங்க. ஒரு சூப்பரான வெரைட்டி. இது யாருக்குன்னா வேணும்னு வச்சா தாய் சாமி நமக்கு நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா டார்க் வயலட் அலமெண்டா. ஓகே, ஏன்னா அலமெண்டாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லோ இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா லைட் பர்பிள் கலர் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டு பர்பிள் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஏன்னா டார்க் வயலட் கலர்னு கூட சொல்லலாம். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வெல்வெட் கலரில் சூப்பராக இருக்கும். பூவோட சைஸ் நல்லா பெருசாக வரும். ஓகே, ஆனால் பூ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிராஃப்ட் வெரைட்டி தான். உங்களுக்கு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கொடி மாதிரிலாம் ஓடாது. ஒரு சின்ன செடி மாதிரி ஒரு ஃபைவ் ஃபீட் ஹைட் வரும். நல்லா புது டைப்பில் செடிகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த பிளான்ட்டோட பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ரெண்டு அடி டு மூணு அடியில் பிளான்ட் இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் தொட்டியில் வச்சுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஃபோர்டீன் இன்ச் பாட்டோ ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் பாட்டோ இருந்தாவே அதிலே க்ரோ பண்ணிக்கலாம். நார்மலாக இந்த மாதிரி பூ பூக்கணும் அப்படின்னா டிஏபி உரம் நீங்கள் ஃபெர்டிலைசர் நம்ம சொல்கிறத ரெகுலராக ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் போட்டிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? பிளான்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. பார்க்கலாம் அங்கே பாருங்கள் எல்லாமே. மற்ற அந்த லீஃபோட இந்த லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக வரும். நம்ம மொட்டுக்கள் கூட வர வைக்க ஆரம்பிச்சிச்சுங்க பாருங்கள். இதுலேயும் மொட்டுக்கள் பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் மொட்டுக்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இதுலேயும் மொட்டை, இதுலேயும் மொட்டை பாருங்கள், அதுலேயும் மொட்டுக்கள் இருக்குது. செடிகள் யாருக்குன்னா வேணும்னு வச்சுக்கோங்க இந்த டார்க் வயலட் அலமண்டா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க பாருங்கள். பூக்களை கூட நான் பறித்து காட்டுறேன். ஏன்னா அது அந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரியலாக நேரில் பார்க்கும்போது தெரியும். நல்லா ஒல்லா வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட்டு பிளாக் கலர் மாதிரி இருக்கும். அப்புறம் வர வர வந்து பார்த்தீங்கன்னா வெல்வெட் கலர் இருக்கும். சூப்பராக இருக்குங்க. ஒரு சாமிக்கு பூஜைக்காவது இல்லை வண்டிக்கு வைக்கிறதாவது அழகாக இருக்கும். தேன் பூச்சிகளும் நிறைய வரும். இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் யாருன்னா விரும்பி வாங்கணும், நம்ம கண் குளிர்ச்சியாக இருக்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம். ஓகேனா? அந்த சந்தோஷமாக இருக்கிறவங்க யாராக இருக்க வேணுமோ விருப்பப்பட வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கனகா கனகா பூன்னு சொல்லுவாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் மனோரஞ்சன் சொல்லுவாங்க. இல்லை கேரளா மனோரஞ்சன் சொல்லுவாங்க. அப்படி இல்லையா இது வந்து பார்த்தீங்கன்னா லேங்கி லேங்கின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இத்தனை பேர் இருக்குது இதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனோரஞ்சிதம் பூ மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட் நீட்டாக பூக்கள் வருங்க பாருங்கள். இதழ்கள் எல்லாமே சேம் மாடல், பட் வந்து பார்த்தீங்கன்னா இதழ்கள் எல்லாமே சீக்கிரமாக வரும், நீட் நீட்டாக வரும். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடியிலே பூ பூக்கும். உங்களுக்கு நார்மல் மனோரஞ்சிதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பெருசாக இதை பூக்கும். ஆனால் இது வந்து ஒன் ஃபீட் ஹைட்லேயே பூ பூத்துருக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? நல்ல வாசனையாக இருக்குங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான வாசனை. இது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்கள் சாமிக்கு பூஜை பண்ணணும், வீட்டில் அழகுக்காக வளர்க்கணும், எனக்கு நிறைய பூக்கள் நல்லா வாசனை வரணும்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கி வைக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் சாமிக்கு வந்து பூஜைக்கெலாம் நீங்கள் அறுத்து யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அருமையான செடிங்க. இதெல்லாம் ஒரு சின்ன தொட்டிலே வளரக்கூடிய செடி ஓகேங்களா. இங்கே பாருங்கள், பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு அடி தான் இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு அடியிலே பாருங்கள் மொட்டுக்கள் இருக்குது. இங்கே பாருங்கள் மொட்டுக்கள் இருக்குது. எல்லாமே மொட்டுக்கள் வர ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்களோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நல்லா க்ரீன் கலர் நல்லா நீட்டாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எல்லோ கலர் மாறும் ஓகேங்களா. இங்கே எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எல்லோ கலர் மாறின ஃப்ளவரை காட்டுறேன். எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்கள். இதிலே நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது சின்ன பிளான்ட்டு, இதோட பெரிய பிளான்ட் இருக்குது, மதர் பிளான்ட்டு ரெண்டுமே இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலர் மாறினா தான் உங்களுக்கு வந்து நல்லா வாசனை வரும். நிறைய பேர் இந்த மாதிரி இருக்கும்போது பறிச்சிருக்கீங்க, வாசனை வரலன்றீங்க. இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் பண்ணி பாருங்கள், நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சென்ட்டு வாசனை வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மணமான பூ தாங்க, ஒரு ஃப்ராக்ரன்ஸ் உள்ள ஒரு ஃப்ளவர். இது யாருக்குன்னா வேணும்னு நினச்சா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தொட்டி, ஒரு பத்து இன்ச் பாட்டோ இல்லை ஒரு பன்னெண்டு இன்ச் பாட்டோ, பன்னெண்டுக்கு பன்னெண்டு குரோ பேக் இருந்தால் கூட போதும். மொட்டை மாடியில் வளரும், எல்லா மண்ணிலும் வளரக்கூடிய செடி தாங்க. பாருங்கள், எல்லாமே நீட் நீட்டாக வருது பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு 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 இதழ்கள் ஏழு இதழ்கள் வரும். நல்லாவே இருக்குங்க பாருங்கள். நல்லா பாருங்கள் எவ்வளோ நீட் இருக்குன்னு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மடித்து மடித்து தான் பூ வரும். உங்களுக்கு நார்மல் மனோரஞ்சி மாதிரி சின்னதாக பூ வராது, நல்லா லென்த்தாக லென்த்தாக பூ வரும். இந்த மனோரஞ்சிதம் வந்து லேங்கி லேங்கி யாருக்குன்னா வேணும் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா மலராத நந்திய வட்டம் ஓகே. நான் வந்து பார்த்தீங்கன்னா நந்திய வட்டத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கு நந்திய வட்டம் இருக்குது, நார்மல் நந்திய வட்டம் இருக்குது, அப்புறம் மினி நந்திய வட்டம் இருக்குது, அதுக்கான சக்கரை நந்திய வட்டம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நந்திய வட்டம் நிறையா டைப்ஸ் ஆஃப் நந்திய வட்டம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்களை வெடிக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மாலை கட்டுறவங்க கல்யாணத்துக்கு மாலையாவது, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வளகாப்பு மாலை, இல்லை பிரைடல் பொக்கை, இந்த தலைக்கு சுற்றுறாங்கள மட்டைப்பூவு, இது மாதிரி வந்து பியூட்டி பார்லர்லாம் யார் யார் வச்சிருக்கீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு செடி வாங்கி நீங்கள் வந்து ஒரு வீட்டை வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு பியூட்டி பார்லர் வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பூ மா பூ கட்டி அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு நம்ம கலர் அடிச்சுக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வாட்டி நல்லா கொத்து கொத்தாக பூக்கள் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்களே வெடிக்காதுங்க ஓகேங்களா. மற்ற பூ மாதிரி வெடிச்சு விடாது, இது வெடிக்கவே வெடிக்காது. இது பேரே வந்து பார்த்தீங்கன்னா மலேசியா மல்லின்னு சொல்லுவாங்க, மலராத நந்திய வட்டம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மொட்டை வெடிக்காதுங்க பாருங்கள், லப்பராட்டம் அப்படியே இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா காம்பு கூட நல்லா நீட்டமாக இருக்குங்க. பூக்கள் கட்டுறதுக்கு எல்லாமே காம்புகள் நீட்டமாக இருக்கும். பூவோட சைஸ் நல்லா குண்டு குண்டு அழகாக வரும். நிறைய பூக்குங்க. ஒரு சின்ன செடி ஒரு நாலு அடி மூணு அடி போனாவே போதும், நிறைய பூக்கள் வைக்கும். ஒரு செடியிலே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அரை கிலோ வரைக்கும் பூக்கள் பறிக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செடின்னு சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு நிறைய பேர் நடுறாங்க விவசாயிகள். ஒரு பத்து செடியோ நூறு செடியோ வாங்கி வச்சிங்கன்னா ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா நூறுரூவா குறையா தாராளமாக விற்கிது. நீங்கள் நிறைய பேர் இது தெரிஞ்சிருக்காது இந்த பூக்களை பற்றி ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தருமபுரியில் நிறைய பேர் வச்சுருக்காங்க. உங்களுக்கும் இந்த ஊரில் எதனா வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன இடம் இருக்குது, ஒரு இருபது சென்ட் முப்பது சென்ட் இடம் இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு இருபது செடி வாங்கி வச்சு டெய்லியும் பூக்கள் பறித்து போட்டிங்கன்னா போதும், அருமையாக டெய்லி லாபம் சம்பாதிக்கலாம் ஓகே. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பூக்கள் பறிக்கும் போது கம்பல்சரி பால் வரும். அதனால் ரொம்ப பால் வராது ஓகே. ஆனால் முன்ன வந்து நார்மல் நந்தியாவட்டம் பறிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் நிறைய வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பால் கம்மியாக தான் வரும். இருந்தால் நம்ம வந்து கைக்கு ஒரு க்ளோஸ் போட்டு பூக்கள் பறிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஓகே. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மலராத நந்தியாவட்ட செடிகள் நிறையவே நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே மொட்டுக்குள்ளோட இங்கே பாருங்கள், பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி ரெண்டு அடி இருக்குது. நல்லா கிளகிளையாக இருக்குது. ஸ்டெம்லேருந்து ஒன்று ரெண்டு இல்லைங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ வேணும் உங்களுக்கு? நூறு வேணுமா, இல்லை ஆயிரம் செடி வேணுமா, இல்லை ரெண்டாயிரம் வேணாலும் இப்போ ரெடியாக ஸ்டாக் இருக்குது. வேணுமாக்களும் நிறைய பேர் புக் பண்ணிக்கலாம். பூவோட சைஸ் எல்லாமே பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் இருக்கிற பூ அறுத்தவே எங்களுக்கு வந்து கால் கிலோ அரை கிலோவுக்கு மேலே வரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மொட்டுகள் இருக்குது. மொட்டோட சைஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வெயிட்டும் வரும். ஏன்னா பூவோட வெயிட் மொட்டோட வெயிட் பார்க்கும்போது தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக பூ வெயிட்டோட இது சூப்பரான வெயிட் வரும். ஓகே, மலரா நந்தியாவட்டி யாருக்குன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மகிட்ட தாராளமாக இருக்குது. ஒரு தொட்டியில் வைக்கினா கூட வச்சுக்கலாம், ஒரு ட்ரம்மில் வைக்கினா கூட வச்சுக்கலாம். ஒரு சின்ன ஒரு மொட்டை மாடியில் இடம் இருந்தால் கூட நீங்கள் ரெண்டு செடி வச்சிங்கன்னா பூக்களை டெய்லியும் பூக்களை பறித்து நாம கட்டி வச்சுக்கலாம். ஓகே, ஆனால் மலரா நந்தியாவட்டி வேணுமா புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சலாம். நிறைய கலெக்ஷன் ஒன்றும் இருக்குங்க. ஓகே, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் ராமர் மல்லி, அது ரா அப்புறம் ரங்கூன் மல்லி, இன்னும் சின்ன சின்ன ஐட்டம் எல்லாமே நிறைய இருக்குது. பத்தடுக்கு மல்லி ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் ஒன்று இருக்குது. எல்லாமே நான் காட்டுறேன். ஓகேங்களா? அரளி பூ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ காட்டுறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இப்போ என்னென்ன பிளான்ட்லாம் நல்லா ஸ்டாக் இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே இது எல்லாமே அது மாதிரி தான் செடிகள். உங்களுக்கு எவ்வளோ செடி வேணுமோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எல்லாமே பவள மல்லி ஆகுது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினி கொய்யா ஆகுது, ரங்கூன் மல்லி ஆகுது, அலரி பூ ஆகுது, ராமர் மல்லி, இருவாச்சி மல்லி, இன்னும் நிறைய ரகங்கள் இருக்குது. ஓகே, நான் இன்னும் நிறைய ரகம் இருக்குது. பன்னீர் புஷ்பம் ஆகுது, நிறைய செடிகள் ஒன்று இருக்குது. நான் அடுத்த வீடியோ காட்டுறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி போங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.